கரையக்கான் தீவு காந்தி ஸ்டார் விளையாட்டுக் கழக மைதானத்திற்கான மின்னொளி கட்டமைப்பு நிர்மாண பணிகள் நிறைவு. கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவச்சந்திரகாந்தன் அவர்களின் பிரத்யேக நிதி பங்களிப்பின் ஊடாக மண்முனை மேற்கு பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட கரையக்கான் தீவு காந்தி ஸ்டார் விளையாட்டுக் கழக மைதானத்திற்கான மின்னொளி கட்டமைப்பு நிர்மாண பணிகள் நிறைவு. குறித்த கழகத்திற்கான மின்னொளி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வானது Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் இளைஞரணி செயலாளர் சண்முகலிங்கம் சுரேஷ்குமார் தலைமையில் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் தலைமை காரியாலயத்தில் அண்மையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிகழ்வில் கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் தற்போதைய கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக செயலாளருமான பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் கலந்து கொண்டு குறித்த மின்னொளி உபகரணங்களை கழக நிர்வாகிகளிடம் கையளித்திருந்தார். கடந்த கால அசாதாரண சூழ்நிலையின் போது நேரடி பாதிப்புக்குள்ளாகி அனைத்து வகைகளிலும் வளங்களை இழந்திருந்த படுவான்கரை பிரதேசத்தின் இளைஞர் யுவதிகளின் மனித வள வலுவாக்கல் மேம்பாட்டு விழுமியம் சார்ந்து ராஜாங்க அமைச்சர் சிவச்சந்திரகாந்தன் அவர்களினால் பல்வேறு செயல் திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இளைய தலைமுறையினருக்கு விளையாட்டுத்துறை சார்ந்த வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுப்பதன் ஊடாக அத்துறை மீது ஆர்வத்தை ஏற்படுத்தி சிந்தனை சிதறல்கள் அற்ற ஆரோக்கியமான இளைய தலைமுறையை உருவாக்க முடியும் எனும் அடிப்படையில் விளையாட்டுத்துறைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து முடியுமானவரை விளையாட்டுத்துறை சார்ந்த வளப்பற்றாக்குறைகள் நிவர்த்தி செய்யப்பட்டு வருவதோடு சிறந்த விளையாட்டு வீரர்களை இனம் கண்டு அவர்களின் திறமைகளை வெளிக்கொணர்வதன் ஊடாக மாவட்ட மற்றும் தேசிய ரீதியில் வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்க முனைப்பான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு அங்கமாக கரையக்கான் தீவு காந்தி ஸ்டார் விளையாட்டுக் கழக மைதானமானது ராஜாங்க அமைச்சரின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் முதற்கட்டமாக செப்பனிட்டு கையளிக்கப்பட்டிருந்ததோடு மேலும் 1 மில்லியன் செலவில் குறித்த மைதானத்தை செப்பனிடுவதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிலையில் ராஜாங்க அமைச்சரின் நேரடி நிதி பங்களிப்பின் ஊடாக மின்னொளி கட்டமைப்பு வசதிகளும் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
இந்த கரையாக்கந்தீவு காந்தி விளையாட்டுக் கழகம் 50 வருட காலமாக ஆரம்பிக்கப்பட்டு பல இன்னல்களுக்கு மத்தியில், அதாவது எங்களுக்கு விளையாடுவதற்கு ஒரு கிரவுண்ட்ஸ் மைதானம் இல்லை. அப்ப நாங்கள் பல காலமாக இந்த உப்பு கரைச்சையெல்லாம் நாங்கள் விளையாடி கொண்டிருந்த நாங்கள். அதே நேரம் நாங்கள் பல இடங்களிலே இது சம்பந்தமாக கதைச்சு எங்களுக்கு ஒரு முடிவும் கிடைக்கவில்லை. நாங்கள் அமைச்சராக தற்போது இருக்கும் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களிடம் சில உதவிகள் கேட்டிருந்தோம். அவர் உடனடியாக எங்களுக்கு பல உதவிகளை செய்திருக்கின்றார். மைதானத்தை சென்ற வருடம் மண் போட்டு செப்பனிட்டு தந்திருக்கின்றார். இந்த வருடமும் செய்வதற்கு 10 லட்சம் ரூபாய் பணம் எமக்கு தந்திருக்கின்றார். அத்தோடு இந்த போக்கஸ் தந்திருக்கின்றார். அத்தோடு இதற்கு நாட்டுவதற்குரிய இந்த மைதானம் தெரியும் உங்களுக்கு இருக்கின்ற போசிகள், அதற்குரிய வயர்கள் சகலதையும் அவர் தந்திருக்கின்றார். அத்தோடு எமது கிராமத்திற்கு பல உதவிகள் செய்வதாக வாக்குறுதி அளித்திருக்கின்றார். அந்த வகையிலே தற்போது எமது கிராமத்தில் ஒரு கிரவல் ரோட் ஒன்று போடப்பட்டிருக்கின்றது. 75 லட்சம் ரூபாய்க்கு கிரவல் ரோட் போட்டு வடிவாக செப்பனிட்டு தந்திருக்கின்றார்கள். இன்னும் பல கொங்கிரீட் ரோட் போடுவதற்கு உறுதியளித்து அதற்குரிய வேலைப்பாடுகளையும் செய்து தரத்துக்கு இருக்கின்றார்.
பயிற்சி செய்கிறதுக்கு மிகவும் பெரிய ஒரு கஷ்டமான நிலை. என்னன்னு சொன்னால் எல்லாருக்கும் வந்து வேலைகள் விட்டு வார நேரங்கள் வந்து கடும். அதில் வந்து எங்களோட பொடியன்கள் வந்து இங்கே பயிற்சி எடுக்கிறதுக்குரிய இது இல்லை. இரவு நேரங்கள்லாம் பயிற்சி எடுக்கணும். நாங்களும் கஷ்டத்துக்கு மத்தியெல்லாம் பயிற்சி எடுத்து வந்து நாங்கள் இப்போ எங்களுக்கு வந்து இந்த ஃபோக்கஸ் உதவி செஞ்சிருந்தது பெரிய ஒரு உதவி. உண்மையிலே நாங்கள் மதிப்புக்குரிய பிள்ளையான் ஐயா அவர்களுக்கு நாங்கள் எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். காந்தி விளையாட்டின் கழகத்தின் சார்பாக எங்களோட கிரவுண்டு வந்து சரியான ஒரு தண்ணி நிரம்பும். மாரிகாலம் வந்தால் நாங்கள் வெள்ளத்துலையும் தண்ணிலையும் தான் விளையாடி வந்திருக்கோம். இப்போ சின்ன சின்ன உதவிகள் வந்து தான் நாங்கள் இந்த அளவுக்கு செஞ்சிருக்கோம். இன்னும் உங்களால் கிடைக்கப்பட்டிருக்க உதவி. அது மட்டும் இல்லாமல் எங்களோட ஊருக்கு ரோட் வசதிகள் நிறைய நிறைய உதவியெல்லாம் பண்ணியிருக்கீங்க. அதுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி இந்த வருஷம் எங்களுக்கு இந்த 10 லட்சம் ரூபாயோட அலோகேஷன் வந்தது கிரவுண்டுக்கு, அதெல்லாம் நடந்திருக்கு. அதுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றது இன்னொரு கிரவல் ரோட்டு உண்டு, 340 மீட்டர், அதையும் முழுசா முடிச்சு தந்திருக்கீங்க. அது உண்மையில் ஒரு சரியான ஒரு பாரதூரமான ஒரு ரோட்டு உண்டு. அது கஷ்டத்தில் நாங்கள் போய் வாரதால அது நல்லா முடிஞ்சிருக்கு. அதுக்கும் நாங்கள் மனசார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.